சிவகார்த்திகேயன் தமிழ் சினிமாவோட முக்கியமான நடிகர். பெரும்பாலும் நல்ல கதைகளை தன்னோட படத்தில் கொடுப்பார். சிவகார்த்திகேயன் நிறைய ஹிட் படங்கள், ஃப்ளாப் மூவிஸ், பிளாக் பஸ்டர்னு நிறைய கொடுத்துருக்காரு. பட் இருந்தாலும் சிவகார்த்திகேயன் சில பல முக்கியமான படங்களை தவற விட்டுருக்காரு. ரீசெண்டாக அவர் நடித்த அமரன் 200 கோடி கலெக்ட் பண்ணி சிவகார்த்திகேயனோட கெரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாக மாறுச்சு. அதுக்கு முன்னாடி டாக்டர், டான்னு 100 crore movies, 100 days movies நிறைய கொடுத்து என்டர்டெயின் பண்ணியிருக்காரு எஸ்கே. இன் this video சிவகார்த்திகேயன் தவற விட்ட பிளாக் பஸ்டர் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம். ராஜா ராணி. அட்லியோட முதல் படம் ராஜா ராணி. இந்த படத்துல ஆர்யா, ஜெய், நயன்தாரா, நஸ்ரியா நசீம், சந்தானம் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படம் அட்லியோட டைரக்ஷன்ல வந்து தாறுமாறான ஹிட் ஆச்சு. இந்த படத்துல டைரக்டர் அட்லி ஆர்யாட்ட இந்த ஸ்டோரியை சொல்றதுக்கு முன்னாடி எஸ்கேட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் என்ன ரீசன்னு தெரியல, எஸ்கே இந்த கதைக்கு நோ சொல்ல படம் ஆர்யாட்ட போக பிரில்லியன்ட் ஆக்ட்னால படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த ராஜாராணி படத்தை எஸ்கே தவற விட்டாருன்னே சொல்லலாம். சூரரை போற்று. சுதா கொங்கரா டைரக்ட் பண்ணி வெளிவந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் சூரரை போற்று. இந்த படத்துல சூர்யா, அபர்ணா பாலமுரளி, ஊர்வசி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. தரமான மியூசிக்கை கொடுத்திருப்பாரு இந்த படத்துல. இந்த ஸ்டோரியை சுதா கொங்கரா சூர்யாட்ட அழுகிறதுக்கு முன்னாடி எஸ்கேட்ட தான் கதை சொல்லியிருக்காரு. பட் இந்த மாதிரியான ஒரு ஸ்டோரியை எஸ்கே ஏன் நோ சொன்னார்னு தெரியல. படம் சூர்யாட்ட போய் அவர் ஓகே சொல்லி படம் தாறுமாறாக ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் எஸ்கே மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். டாடா. கணேஷ் கே பாபு டைரக்ட் பண்ணி சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் டாடா. இந்த படத்துல கவின், அபர்ணா தாஸ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு ஜென் மார்டின் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு அப்பா மகனோட அழகான உறவை சொல்ற படம் இந்த டாடா. டைரக்டர் கணேஷ் கே பாபு இந்த ஸ்டோரியை கவின்ட்ட சொல்றதுக்கு முன்னாடி எஸ்கேட்ட தான் கொண்டு போயிருக்காரு. At the same time SK வேற படம் பண்ணிட்டு இருந்தனால இந்த படத்துக்கு நோ சொல்ல படம் கவின்ட்ட போய் அவரோட தரமான ஆக்டிங்னால படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் எஸ்கே மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். சித்தா. எஸ் யு அருண்குமார் டைரக்டர்ல வந்த படம் ஒரு பயங்கரமான ஹிட்டை கொடுத்த படம். இந்த படத்துல சித்தார்த், நிமிஷா சஜயன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு திபுனினன் தாமஸ், சந்தோஷ் நாராயணன், விஷால் சந்திரசேகர் சேர்ந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படம் சித்தார்த்திட்ட போறதுக்கு முன்னாடி எஸ்கேட்ட தான் போயிருக்கு. எஸ்கே வேற படம் போயிட்டு இருந்தனால இந்த படத்துக்கு நோ சொல்ல.